வணக்கம், நான் உங்கள் ஜெயச்சந்திரன். KARKA KARKA சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கலர். ஒரு கார்மெண்ட்டில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது அந்த கார்மெண்ட்டினுடைய ஆர்னமெண்டேஷன், அதை அழகுபடுத்துவது. அதில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது கலர். இந்த கலர் அப்படிங்கும்போது இந்த கலர் மனிதனுக்கு பிடித்த கலர், துணி எடுக்கும்போது என்ன கலர் இருக்கோ அது எத்தனை காலம் அந்த ஃபேப்ரிக் ரீட்டைன் பண்ணுது அந்த ஒரிஜினாலிட்டியை அப்படிங்கிறத பொறுத்தான் அந்த கார்மெண்ட்டை அவன் லைக் பண்ணுறது, அந்த பிராண்டை அவன் லைக் பண்ணுறத பொறுத்து இருக்குது. அப்போ இந்த கலர் அப்படிங்கிறத நம்ம எப்படி வந்து நம்ம அதை அப்ரோச் பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு ஃபேடாகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலில் மெம்பர் ஆகிக்கோங்க. ஸோ இந்த கலர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து அதை லாங்குவிட்டி இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கஸ்டமர் வந்து அந்த பிராண்டை லைக் பண்ணுவாங்க. இதில் கலர் ஃபாஸ்ட்னஸ், கலர் ப்ளீடிங். இந்த கலர் ப்ளீடிங் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம டை பண்ண கலர் வந்து க சரியாக ஃபிக்ஸ் பண்ணாதனால டியூ டு the defect அது என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக சாயம் போகும். சில கார்மெண்ட் எப்படி இருக்கும்னா கலர் ஃபாஸ்ட்னஸ் இருக்கும், அதாவது கலர் ப்ளீடிங் இருக்காது, ஆனால் கலர் வந்து ஃபேட் ஆகும். ஒரு ஒன் வீக்கு டென் டேஸில் வேறு மாதிரி கலர் ஒரு லுக் கொடுக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்தில் வேறு மாதிரி லுக் கொடுக்கும், ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் வேறு மாதிரி லுக் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு கலர் ஃபேட் ஆகிறத நம்ம எப்படி சார் நம்ம அனலைஸ் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம அதை கேரண்டி கொடுக்க முடியும் கஸ்டமருக்கு அப்படிங்கிறது தான் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு டெஸ்ட்டு தான் ப்ளூ உல் டெஸ்ட். அதை ப்ளூ உல் ஸ்கேல்னு சொல்லுவாங்க. It is measured from one to eight. ஒன்றுங்கிறது poor, எயிட்டுங்கிறது extraordinary. அதாவது எயிட் ஸ்கேலுக்கு பண்ணால் that is extraordinary. இந்த blue wool scale அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு உள்ளன் ஃபேப்ரிக்கில் ஒரு ப்ளூ கலர் ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு செவன் டேஸ் ஒரு சன்லைட்டுக்கு ஃபேப்ரிக் வந்து எக்ஸ்போஸ் ஆனால் அது என்ன மாதிரி மாறும் அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டாண்டர்ட் செட் பண்ணியிருப்பாங்க அந்த ஸ்கேலில். நம்ம கொண்டு போகிற சாம்பிள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அந்த செவன் டேஸில் சூரியன் எவ்வளவு லைட்டை வந்து செலுத்தி இருக்குமோ, அதாவது நம்ம வெயிலில் போட்டு போகிற துணியை அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் மூலமாக தான் நம்ம துணி வந்து ஃபேட் ஆகுது கலரு. அப்போ அந்த செவன் டேஸ்க்குள்ளே எவ்வளவு வந்து செலுத்தப்பட்டிருக்குமோ அவ்வளையும் அவ்வளவையும் வந்து செலுத்தி என்ன பண்ணுவாங்க, அது எப்படி கலர் மாறுது அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போது ஒவ்வொரு ஸ்டேஜும் ஒரு ஒரு கலர் வந்து மாறும். ஒரு சில வந்து ஆறு நாளில் மாறும், ஒரு சில வந்து ஒரு வருஷ ஒரு மாதத்தில் மாறும், ஒரு சில ரெண்டு மாதத்தில் மாறும். இப்போ இதில் டெஸ்ட் பண்ணிட்டா மட்டும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்குமானா கண்டிப்பாக வந்து அந்த கேள்விக்கு பதில் எப்படி இருக்கும் அப்படின்னா depends upon the place where you are using the garment. இப்போ ஹாட்டஸ்ட் பிளேஸ் லைக் ராஜஸ்தான் இல்லை சவுத் ஆஃப்ரிக்கா அப்படிங்கிற மாதிரி ஹாட்டஸ்ட் பிளேஸில் வந்து நார்மலை விட அதிகமான பார்த்திங்கன்னா ஃபேடிங் இருக்கும். ஏன்னா because of the hot வந்து சன் இது இருக்கிறதுனால உங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து வேகமாக ஃபேட் ஆயிரும். அதே இது நம்ம ஊட்டி பார்த்திங்கன்னா ஹிமாலயன் ஹில்ஸு இதில் இருக்கிற காஷ்மீர் இந்த மாதிரி இடங்களில் போடுற டிஷர்ட்ஸ் வந்து அதிகமாக வந்து கலர் போகாது. அதே மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பார்த்திங்கன்னா எந்த கண்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, இத்தாலி அண்டு பார்த்திங்கன்னா ஈவன் நெதர்லாண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மைனஸில் தான் இருக்கும். அப்போது அந்த மாதிரி இடங்களில் வந்து உங்களுக்கு இங்கே வந்து ஒரு வருஷம் வர்றது அங்கே வந்து டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் வரும் அந்த கலர், சரிங்களா? அப்போ நம்ம ஆவரேஜ் தான் எடுப்பாங்க. அப்போ அந்த ப்ளூ வூல் டெஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு இங்கே நான் ஒரு எழுதியிருக்கேன். அதாவது blue wool scale ஒன் அப்படிங்கிறது எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா few days up to one week, ஒரு நாளில் இருந்து ஒரு வாரத்துக்குள்ளே அந்த கலர் ஃபேட் ஆயிடுச்சு, அந்த கலரை வந்து பார்த்திங்கன்னா ஃபேட் ஆயிடுச்சுன்னா, அதாவது ஒன் வீக்குக்கான சன்லைட்டை கொடுக்கும்போது கலர் ஃபேட் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? That is scale number one. ஓகேயா? அப்போ that is இருக்கிறதுலே poor performance of the garment is very very poor. சரி, அது மாதிரி ரெண்டு மடங்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே என்ன சன்லைட் வந்து வந்திருக்குமோ, அந்த இருபது நாள் நம்ம துணியை வந்து வெயிலில் காய போட்டிருந்தா எவ்வளோ சன்லைட் வந்திருக்குமோ அந்த சன்லைட்டை கொடுக்கும்போது என்ன கலர் வருது அப்படின்னு நம்ம சாம்பிளில் வந்து டெஸ்ட் பண்ணும்போது அது வந்து it is being given as a two scale. இது வந்து புவருக்கு அடுத்த ஸ்டேஜ் ஃபேர்னு வச்சுக்கலாம். டூ அண்ட் த்ரீயை வந்து ஃபேர்னு வச்சுக்கலாம். அதாவது த்ரீ டு சிக்ஸ் வீக்ஸ் அப்படிங்கிறது லோ அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து புவர், இது low. So up to three months அப்படிங்கிறத மாடரேட். அந்த த்ரீ மந்த்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் நமக்கு வந்து கார்மெண்ட் வந்து வெயிலில் வச்சுருந்தோம்னா எப்படி இருக்கும், அந்த கலர் எப்படி ஃபேட் ஆகும் அப்படிங்கிறத ஆர்டிஃபிஷியல் லைட் மூலமாக நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுறோம். அதுதான் வந்து ஸ்கேல் ஃபோர். அது வந்து மாடரேட், ஒரு மீடியம்னு வச்சுக்கலாம். ஃபைவ் அப்படிங்கிறது சிக்ஸ் மந்த்ஸு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இதுதான் நம்ம வந்து எல்லாருமே அச்சீவ் பண்ணுவாங்க. நம்ம நார்மல் வந்து ஒரு கார்மெண்ட் வந்து ஃபைவ் தான் வந்து அச்சீவ் பண்ணுவாங்க. மோர் தென் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஹை ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஆறு மாதத்துக்கு மேலே கூட ஹை ரெசிஸ்டன்ஸ் வந்து கலர் வந்து ஃபேட் ஆகாது அப்படிங்கிறது தான் ஸ்கேல் நம்பர் ஃபைவ். சிக்ஸ் போனால் above six months, maybe one year or two years கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அபவ் சிக்ஸ் மந்த்ஸ் இருந்தாலே அது ஸ்கேல் நம்பர் சிக்ஸில் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கிறதுலே ஹையஸ்ட் குவாலிட்டி அப்படிங்களாம்.
ஸ்கேல் செவன் அச்சீவ் பண்ணுறது வந்து எக்ஸலண்ட். அது வந்து ஒரு சில ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்பெனியினுடைய deying, குறிப்பிட்ட பிஹெச் வேல்யூ உள்ள ஒரு பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர், அதுக்கான ஸ்டாண்டர்ட்ஸு, அதில் யூஸ் பண்ணுற கெமிக்கலினுடைய ஸ்டாண்டர்டு, அதெல்லாம் வச்சு தான் வந்து உங்களுக்கு you can achieve the seven. And எயிட்டுங்கிறது பார்த்திங்கன்னா வெரி, அதை பார்த்திங்கன்னா எக்ஸப்ஷனல் கேஸில் தான் முடியும். அதில் என்ன போட்டிருக்கான், வெர்ச்சுவலி நோ ஃபேடு, சுத்தமாக அந்த துணி வந்து ஃபேடே ஆகாது எத்தனை நாள் ஆனாலும் அப்படிங்கிறத ஹையஸ்ட் ஸ்கேல் எயிட். ஸோ இந்த ஸ்கேல் வந்து நமக்கு எப்படி நமக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுக்குது அப்படின்னா, இவங்க கார்மெண்ட்டு கன்சியூமர்கிட்ட போகும்போது எத்தனை நாள் இந்த கலர் ஃபேட் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறது தான் இந்த blue wool scale. இப்போ இது light fastness confirming B S five six zero nine அப்படின்னு போட்டிருக்கேன். அதாவது British standard five thousand six hundred nine இது கன்ஃபார்ம் பண்ணிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலி இந்த டெஸ்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது British standard five thousand six hundred nine confirm பண்ண ஒரு label, B S five thousand six hundred நைனை கன்ஃபார்ம் பண்ணுற ஒரு ப்ராசஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? That confirms the blue will blue wool ஸ்கேலை வந்து கன்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த நமக்கு ஒரு ஒரு ப்ரீமியம் கார்மெண்ட் வேணும், நம்மளுடைய பிராண்டை நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறோம், கன்சியூமர் அகைன் அண்ட் அகைன் வரணும் அப்படின்னா இந்த சில ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து டையிங்கில் இருக்கணும். அதில் மிக முக்கியமானது வந்து பில்லிங் எஃபெக்ட் இருக்கக்கூடாது, ரப்பிங் டெஸ்ட் மூலமாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். அதுக்கடுத்து வந்து கலர் ஃபிக்ஸிங் கரெக்டாக இருக்கணும், ஸோ that colour bleeding இருக்கக்கூடாது. அண்டு கலர் ஃபாஸ்ட்னஸ், அதான் ஃபேடிங் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் தான் கலருக்கு முக்கியமான ஸ்டாண்டர்ட். அந்த கடைசியாக சொன்ன கலர் ஃபேடிங்க்கு நம்ம போகிற டெஸ்ட் தான் blue wool scale test அப்படிங்கிறது. சரி, இதுபோல் வேறொரு மற்ற ஒரு சில விஷயங்களையும் வர்ற வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம். Thank.